Hi all, welcome back to my channel. இன்றைக்கி மட்டன் குழம்பு ஈஸியாக குக்கரில் எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இனிமேல் இந்த மெத்தட்லேயே செஞ்சு கேட்பாங்க. இதுக்கு நான் அரை கிலோ வந்து மட்டன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டேன். இது கூட தேவையான அளவு உப்பு போட்டு அது மூழ்கிற அளவு மட்டும் தண்ணி ஊற்றி அது கூட ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூளும் போட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு கையிலேயே நீங்கள் வந்து விசில் போட்டுடலாம். விசில் வந்து ஒரு 6 விசில் மட்டும் வச்சிங்கன்னா போதும், அதிலே வந்து நல்லா வெந்துடும். இதுக்கடையில் வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணலாம். மசாலா வந்து ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதிகமாகலாம் வந்து சேர்க்க எதுவும் தேவையில்லை. ஒரு சின்ன பவுலில் வந்து நான் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு அதோடு வந்து ஒரு ஸ்பூன் அளவு இருக்கும் வேர்க்கடலை, ஒரு 6 வந்து முந்திரி பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து சீரகம், இது கூட வந்து அரை டீஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துருங்க. இதுக்கப்புறம் வந்து ஒரு 4 பட்டை துண்டு சேர்த்துட்டு கல்பாசி வந்து நீங்கள் வேணும்னா சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் அரைச்சிருங்க. ரொம்பலாம் வந்து நைஸாக அரைக்க வேண்டாம், இந்த அளவுக்கு வந்து நீங்கள் அரைச்சிங்கன்னா போதும். இப்போ கடாயில் வந்து ஒரு 2 சின்ன குழிக்கரண்டி அளவு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நான் சோம்பு வந்து போட்டேன். நான் வந்து மட்டன் சிக்கனுக்கு வந்து கருவேப்பிலை சேர்க்குறதுல அது வந்து சேர்க்காம இருந்தீங்கன்னா அது வந்து டேஸ்ட்டோ இல்லை ஃப்ளேவரோலாம் மாறாது. இது நல்லாயிருக்கும். ஒரு கோயிலில் வைக்கிற நம்ம வந்து கிடா விருந்துக்கெலாம் போகலாம், அந்த மாதிரி இருக்கும் இந்த குழம்பு டேஸ்ட்டு. இதோட பிரியாணியில் போட்டு தக்காளி வெங்காயத்தை போட்டு நான் வதக்கிறேன். இது வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துறேன். ஏன்னா நம்ம மட்டன் வேக வைக்கும் போதே வந்து உப்பு வந்து நம்ம சேர்த்துட்டோம். அதனால் இது வேக வைக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. ரொம்ப சுருள சுருளாலாம் வந்து நம்ம வந்து இதை வதக்க வேண்டாம். இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து வதக்கினா போதும். இப்போ நம்ம வந்து வேக வச்சுருக்க மட்டன் எடுத்து இதோட சேர்த்துருக்க வேண்டியதான். இது கூட வந்து அதிகமாகலாம் தண்ணி சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம தேங்காய் வேறு அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுவெல்லாம் ஊற்றணும்ல, அதனால் வந்து தண்ணி வந்து கம்மியாக போதும். இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டேன். இப்போ வந்து ஒன்றா கலந்துருங்க. நல்லா ஈவனாக வந்து எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா கரண்டிலே வந்து கலந்துருங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வேணும்னா, நீங்கள் குழம்பா வேணும்னு அதிகமாக அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை வந்து ஒரு கிரேவி டைப்பில் குழம்பு இருந்துச்சுன்னா போதும் அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து இதை வந்து ஒரு கொதி விட்டுருங்க. ஏன்னா நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் சேர்த்துருக்கோம், அந்த பச்சை வாசனையெல்லாம் போகணும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா தேங்காய் இதெல்லாம் போட்டு அதை வந்து சேர்க்க வேண்டியதான். இது ஓரளவு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதை சேருங்க. கொதிக்கிறதுக்கு முன்னாடி சேர்க்க வேண்டாம். ஏன்னா தேங்காயை வந்து நம்ம அதிக நேரம் வந்து கொதிக்க விடக்கூடாது, அது இன்னும் எண்ணெய் பிரியும் அந்த தேங்காயிலேருந்து. இப்போ வந்து சேர்த்தாச்சு. இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க.
கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து இப்போ வந்து அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஏன்னா இது வந்து மட்டன் ஏற்கனவே நல்லா வெந்துருச்சு, மசாலா வாசனையும் போயிடுச்சு. இப்போ இந்த ஒரு கொதி வந்தோடனே இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான், மட்டன் குழம்பு வந்து ரெடி. இது வந்து அதிகபட்சம் ஒரு 20 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மட்டன் வந்து நல்லா வெந்துருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.